அனைவருக்கும் வணக்கம். உலக தமிழர்கள் அனைவருக்குமே இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள், மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள். விவசாயிகள் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் சீரு சிறப்புமாக செல்வ செழிப்பா வாழ வேண்டும் என்று இந்த நன்னாளில் நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். தமிழர்கள் அனைவரும் நகரங்களிலும் கிராமங்களிலும் இந்த பொங்கல் திருநாளை மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடுவார்கள். குறிப்பா கிராமங்களிலிருந்து நகரங்களுக்கு பணிபுரிய சென்றிருக்கும் இளைஞர்கள் அனைவரும் தங்களுடைய கிராமங்களுக்கு குடும்பத்தோடு பொங்கல் திருவிழா கொண்டாடுவதற்காக வந்திருப்பாங்க. அவர்கள் அனைவரும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மது அருந்திவிட்டு பொங்கல் திருநாளை கொண்டாட வேண்டும் என்று இளைஞர்கள் யாரும் நினைக்காதீங்க. உங்க தாய் தகப்பனோடு இருந்து, அக்கா தங்கச்சியோடு இருந்து, மாமா மச்சனோட, பொண்டாட்டி பிள்ளையோடு இருந்து இந்த பொங்கல் திருநாளை வந்து சந்தோஷமா கொண்டாடுங்க. உங்களுக்கு 4 நாள் லீவு கிடைக்குன்னா அதை குடும்பத்தோடு இருந்து நீங்க கொண்டாட வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். குடும்பத்தை விட்டுட்டு கிராமத்தில் உள்ள நண்பர்கள் கூப்பிட்டான் அப்படிங்கிற காரணத்துக்காண்டி ஆலமரத்துக்கு அடியிலையும் ஊர் எல்லையிலையும் போய் நீங்க வந்து மது அருந்தி விட்டு அதால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வைங்களேன், நீங்க திருப்பி போய் பணிபுரியணும். நகரங்கள்ல ஏற்கனவே பார்த்த வேலையில போய் சேரணும். உங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால உங்க வாழ்க்கையே வந்து சங்கடமாயிரும். நான் இங்க அனைத்து இளைஞர்களும் சொல்லல, குறிப்பிட்டு ஒரு சில இளைஞர்களை சொல்றேன். நண்பர் வந்த உடனே உடனே ஜாலி பண்ணணும் வைக்கணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எதுவும் செஞ்சிட வேண்டாம். இந்த பொங்கல் திருநாள்ல சுற்றுலா தலங்களுக்கு இளைஞர்கள் அனைவரும் செல்வாங்க, மக்களோட மக்கள் செல்வாங்க. எல்லாம் தமிழர்கள் ஒற்றுமையோடு போங்க. அங்க சாதி அடையாள வந்து அடையாளங்களை குறிக்கும் வகையில ஒரு பனியன்களோ கொடிகளையோ பயன்படுத்தாதீங்க. இந்த பொங்கல் திருநாளாவது தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து இந்த பொங்கல் திருநாளை வந்து நம்ம கொண்டாடணும். குறிப்பா காவல்துறையினருக்கு வந்து இடையூறு பண்ணாதீங்க. காவல்துறையினருக்கு தான் பொங்கல், தீபாவளி, நியூ இயர் இப்படி எந்த நாளுமே கிடையாது. அவங்களுக்கும் வந்து குடும்பம் இருக்கு, குழந்தைகள் இருக்காங்க. ஆனா அவங்க நம்மளை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல நமக்காண்டி காவல் நிற்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க மனசு நோகும்படி நடக்காதீங்க, இடையூறு ஏற்படுத்தாதீங்க. நல்லபடியா நீங்கள் அனைவரும், தமிழர்கள் அனைவரும் பொங்கல் திருநாளை கொண்டாட வேண்டும். குறிப்பா இளைஞர்கள் வந்து மது அருந்தாம கொண்டாடணும் தான் pmtமக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய ஒரு நோக்கம். அதான் அந்த பதிவினை நான் விடுதேன். எல்லாரும் சீரும் சிறப்புமாக குடும்பத்தோடு பொங்கல் பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.